அவனோட லைஃப் எப்படி தெரியுமா இருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃபு குழந்தைன்னு சேர்ந்துருவாங்க இவங்க எல்லாருக்கும் பிடிச்சது பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து வாங்கி தருவாங்க ஆனால் இவங்களுக்கு வாங்கி கொடுக்கிறதுக்கே யாருமே இருக்க மாட்டாங்க ஸோ அதனால தான் அப்பப்போ என்னால் முடிஞ்ச மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருப்பேன் இன்றைக்கி பார்த்த ஒரு ஷர்ட் வாங்கியிருக்கேன் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன் ஒரே வருத்தம் என்னன்னா எதுக்குமே அவர் ரியாக்ஷனே கொடுக்க மாட்டார் நீங்களே பாருங்கள் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம வாங்கி வச்சிருக்க ஷர்ட் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுப்போம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு சொல்லி பார்க்கலாம் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காரு வாங்க பார்க்கலாம் கிளம்பிட்டியா உம் நேத்து இதுக்கு கூட இவ்வளோதான் ரியாக்ஷன் கொடுப்பியா கடவுளே என்னமா கொஞ்சம் கூட ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு சந்தோஷமே இல்லையா வாங்கி அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டேன் நான் தான் சொல்றேன் இந்த மூஞ்சிக்கு வந்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்க தெரியாது இதோட ஃபேஸே வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா இதே நம்ம இந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தா எவ்வளோ ஹாப்பியா அந்த ஃபீலை வந்து எக்ஸ்பிரஷன் முகத்துல காட்டுவோம் இது வந்து மூஞ்சே இப்படிதாங்க நீங்கள் வந்து பாவம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க